சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi 5ஆம் 10 4ஆம் திருமொழி சென்னியோங்கு பதிகத்தின் 2வது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இப்ப காட்சி என்னன்னா, பெரியாழ்வாருக்கும் திருவேங்கடமுடையானுக்கும் ஒரே கிட்டத்தட்ட வாக்குவாதமாவே போயிடுத்து. திருவேங்கடமுடையான் பெரியாழ்வார் உள்ளத்திலே வந்து கோவில் கொண்டான். அவர் மட்டும் இல்ல, இந்த பாசுரங்களை கேட்கக்கூடிய நம்ம எல்லார் உள்ளத்துக்குள்ளும் இப்ப திருவேங்கடமுடையான் வந்துட்டார். இப்போ பெரியாழ்வார் சொல்றார், எம்பெருமானே, திருமலையை விட்டுட்டு என் உள்ளத்தில் வந்து நீ கோவில் கொண்டிருக்கன்னா அடியேன் உனக்கு என்ன கைமாறு செய்ய போகிறேன், இதுக்கு பிரதியா என்ன கைங்கரியம், என்ன தொண்டு செய்ய போகிறேன்னு ஒரு பக்கம் பெரியாழ்வார் பதறுகிறார். இவர் ஒரு மடங்கு பதறார்னா அதை விட 10 மடங்கு திருவேங்கடமுடையான் மலையப்பன் பதறுகிறானோ. அச்சோ, பெரியாழ்வாரை போல எனக்கு ஒரு பக்தர் கிடைச்சிருக்காரே, இவருக்கு இதுவரை நாம் பண்ண அனுகிரகம் எல்லாம் போதாது, இன்னும் பெருசா அனுகிரகம் பண்ணணும், பெருசா அனுகிரகம் பண்ணணும்னு மலையப்பன் துடிக்கிறான். துடித்த மலையப்பன் என்ன பண்ணானா, பெரியாழ்வாரே இன்னும் உங்களுக்கு பெருசா ஏதாவது அனுகிரகம் பண்ண போறேன்னா. அதனாலதான் முதல் பாட்டுல பெரியாழ்வார் என்ன சொன்னார், இல்லை பகவானே, நீ பண்ண வேண்டிய அனுகிரகம் எல்லாம் ஏற்கனவே பண்ணிட்ட, இனி என் திருக்குறிப்பே. போன பாசுரம் முதல் பாசுரத்துல கேட்டாரா, இனி என் திருக்குறிப்பே, இன்னும் திருவுள்ளத்துல என்னதான் நினைச்சிட்டு இருக்க, இதுக்கு மேல என்ன அனுகிரகம் பண்ண ஒண்ணுமே இல்லையே, எனக்கு எல்லாமே நீ பண்ணிட்டியேன்னார். பெருமாள் சொன்னாராம், இல்ல இல்ல, இன்னும் உங்களுக்கு ஒண்ணு முக்கியமா பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு கருட வாகனத்தில் ஒரு கருட சேவை, அப்படியே மனக்கண்ணை திறந்து கொள்ளுங்கள், திருவேங்கடமுடையான் திருமலையப்பன் பெரியாழ்வாருக்கு அப்படியே கருட வாகனத்தில் புரட்டாசி பிரம்மோற்சவத்துல எப்படி கருட சேவையிலே திருமலையப்பன் எழுந்தருள்வானோ, பெரியாழ்வாருக்காக, கருடனின் அம்சமான பெரியாழ்வாருக்காக இப்ப கருட வாகனத்தில் திருமலையப்பன் வந்து காட்சியளித்தான். இந்தாங்கோ என் கருட சேவையை தரிசித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னா அந்த கருட சேவையை சேவித்துக் கொண்டு இரண்டாவது பாசுரம் பெரியாழ்வார் பாடுகிறார். நாமும் அப்படியே நம் மனக்கண்களிலே திருவேங்கடமுடையான் கருட வாகனத்தில் வந்து காட்சி தருகிறான். அந்த கருட வாகனத்தில் வந்து காட்சி தந்த திருமலையப்பனை பார்த்து பெரியாழ்வார் பாடுகிறார், இன்னும் அடியனுக்கு என்னதான்ப்பா வேணும், எல்லாமே செய்து விட்டாயே, இனி நீ அனுகிரகம்னு செய்வதற்கு என்ன இருக்கிறது, இத்தனை அருள் புரிந்து விட்டாயே என்று பதறி அவன் அருளிலே திக்கு முக்காடி பெரியாழ்வார் பாடுகிறார். நாமும் திடீர்னு திருமலையப்பன் கருட சேவைனா நமக்கே ஆனந்தம் தலைக்கேறுறது இல்லையா? அப்ப பெரியாழ்வாருக்கு ஆனந்தம் எப்படி தலைக்கேறி இருக்கும்? பாசுரத்தில் பாருங்கள், இரண்டாவது பாசுரம். பறவை ஏறு பரம்பொருடா நீ என்னை கை கொண்ட பின் பிறவி என்னும் கடலும் வற்றி பெரும் பதம் ஆகின்றதால் இரவு செய்யும் பாவக்காடு தீக்கொழி வேகின்றதால் அறிவை என்னும் அமுத ஆறு தலை பற்றி வாய் கொண்டதே. பறவை ஏறு பரம் புருடா நீ என்னை கை கொண்ட பின்.
பிறவி என்னும் கடலும் வற்றி பெரும் பதம் ஆகின்றதால் இரவு செய்யும் பாவ காடு தீக்கொளி வேகின்றதால் அறிவை என்னும் அமுத ஆறு தலைப்பற்றி வாய்க்கொண்டதே. இப்போ அந்த கருட வாகனத்தில் உள்ள பெருமாளை அழைக்கிறார் பெரியாழ்வார். பறவை ஏறு பரம்புருடா. பறவை என்பது இங்கே பறவையாகிய கருடன், கருட வாகனத்தை குறிக்கிறது. பறவை ஏறு, அந்த பறவையாகிய கருடன் மீது ஏறி எழுந்தருளி இருக்கக்கூடிய, கருடனை வாகனமாக கொண்டு ஏறி மேலே விளங்கக்கூடிய பரம்புருடா. தமிழ்ல பொதுவா இன்னைக்கு கலோக்கியலா ஒரு புருடாங்கிறோம். இது அந்த புருடான்னு தயவு செஞ்சு தப்பா நினைச்சுக்க வேண்டாம். புருஷா என்ற சம்ஸ்கிருத வார்த்தை தான் தமிழ்ல புருடா என்று ஆகியிருக்கிறது. தூய தமிழ்ல பெரியாழ்வார் பாடியிருக்கார். பொதுவா புருஷன் என்ற வார்த்தை ஜீவாத்மாவை குறிக்கும். பரம் புருஷன் அப்படின்னா ஜீவாத்மாவை விட உயர்ந்த, பரம் அப்படின்னா பெரிய, உயர்ந்தன்னு அர்த்தம். அப்போ புருஷன்னா ஜீவாத்மா, பரம் புருஷன் அப்படின்னா ஜீவாத்மாவை விட உயர்ந்து இருக்கக்கூடிய பெருமாள், பரமாத்மா, புருஷோத்தமன் அர்த்தம். இந்த பரம் புருஷன் அல்லது பரமபுருஷன்னு சொல்லுவா. இந்த பரம் புருஷன்கிற வார்த்தை தான் தமிழ்ல பெருமாள்னு ஆயிருக்கான். அது எப்படி பரம் புருஷன் எப்படி பெருமாள் ஆகும்? ஆமா, பரம்னா பெரியன்னு அர்த்தம் சொன்னேன்னா பரம்ங்கிறது தமிழ்ல பெரும்னு ஆயிருக்கு. புருஷன் அப்படின்னா ஆள்னு அர்த்தம். பரம் பெரும், புருஷன் ஆள், பரம் புருஷன் பெரும் ஆள், அதத்தான் பெருமாள். திருமால், ஸ்ரீமன் நாராயணன் பெருமாள் பெருமாள்னு சொல்றோம் இல்லையா? பரம் புருடா, அதான் புருஷாங்கிறதான் புருடா. அப்போ பரம் புருடா, பெரும் ஆளே, பெருமாளே, பறவை ஏறு பரம்புருடா, பறவை மீது எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமாளே, கருட வாகனத்தில் சேவை சாதிக்கக்கூடிய திருவேங்கடமுடையானே, எங்களுக்கு அத்தனை பேருக்கும் நீ கருட வாகன தரிசனம் தந்தாயே, என்ன காரணம், என்ன ஒரு அனுகிரகம் அப்படின்னார் பெரியாழ்வார். பெருமாள் சொன்னாராம், பெரியாழ்வாரே, இப்ப நான் கருட வாகனத்துல வந்ததுக்கு ஒரு பெரிய காரணம் இருக்குன்னார். என்னன்னு கேட்டாராம் பெரியாழ்வார். அப்போ திருவேங்கடமுடையான் சொல்றார், இல்ல அடுத்து நீங்க வைகுண்டத்துக்கு வரப்போகிறீர்கள். ஏன்னா இது பெரியாழ்வார் அடுத்து மோட்சம் அடையக்கூடிய தருணம் வரப்போகிறது. ஏன்னா பெரியாழ்வார் திருமொழியில 5ஆம் பத்து 4ஆம் திருமொழி இந்த பதிகம் பாடி பூர்த்தி செய்தவாறே பெரியாழ்வார் வைகுண்டம் செல்ல போகிறார். இதுதான் அவர் பாடிய நிறைவான பதிகம். அதனால பெருமாள் என்ன சொன்னாராம், இந்த ஜீவாத்மா பூலோகத்தை விட்டு சரீரத்தை விட்டு வைகுண்ட லோகமாகிய மோட்சத்துக்கு போகணும்னா அதுக்கு அர்ச்சிராதி மார்க்கம்னு ஒரு மார்க்கம் சொல்லப்பட்டுள்ளது. பல பல உலகங்களை எல்லாம் கடந்து இந்த ஜீவாத்மா டிராவல் பண்ணி வைகுண்ட லோகத்துக்கு போகணும். இந்த மொத்த மெட்டீரியல் யூனிவர்ஸை கடந்து ஸ்பிரிச்சுவல் யூனிவர்ஸுக்குள்ள போகணும். அதற்கு வழி நடத்தி செல்வதற்காக ஆதிவாகிக்கர்கள் என்று சிலர் வழி நடத்துவார்கள். அமானவ புருஷன் என்பவர் கைப்பற்றி அழைத்து செல்வார். அப்சரஸ் பெண்கள் அலங்காரம் பண்ணி வைகுண்டத்துக்குள்ளே கொண்டு செல்வார்கள். இதெல்லாம் அடுத்து நடக்க வேண்டியிருக்குன்னார் பெருமாள். பெரியாழ்வார் பார்த்தார், அதெல்லாம் எதுக்கு இப்ப உபன்யாசம் பண்ணிட்டு இருக்க, நீ கருட வாகனத்தில் வந்ததுக்கு தானே காரணம் கேட்டேன்னார் பெரியாழ்வார். பெருமாள் சொன்னாரா, இருங்கோ சுவாமி, சொல்லி முடிக்கவே விடமாட்டேங்கிறேளே. ஏன்னா ரெண்டு பேரும் பதறின்னு இருக்கா. இப்போ பெருமாள் சொன்னார், இருங்கோ, கருட வாகனத்துல ஏன் வந்தேன்னா அடுத்து எப்படியும் உங்களை மோட்சம்னு வைகுண்டம் அழிச்சுன்னு போக போறேன். அது எதுக்கு யாரோ ஆதிவாகிக்கர்கள்னு ஒருத்தன் வந்து வழிகாட்டி, அமானவன்னு ஒருத்தன் கையை பிடிச்சி அழிச்சுன்னு போய் அப்சரசுகள் தான் அலங்காரம் பண்ணணுமா? பெரியாழ்வாரே உங்களை போன்றவருக்கு நானே எல்லாத்தையும் பண்ணிடுறேன், அதனாலதான் கருட வாகனத்தோடு வந்திருக்கேன். நீங்க கருட வாகனத்துல ஏறி உட்காருங்கோ, இந்த கருடன் மீது உங்களை உட்கார வச்சு நானே வைகுண்ட லோகத்துக்குள்ளே உங்களை அழைத்து செல்ல விரும்புகிறேன். பாருங்க பெரியாழ்வாருக்கு கிடைச்ச பாக்கியத்தை, இன்னொருவரை கொண்டு உங்களை வைகுண்டத்துக்கு அழைத்து வர சொல்ல எனக்கு விருப்பம் இல்லை, நானே அழைத்து செல்லணும்னு ஆசைப்படுறேன். பெருமாள் நன்னா இருக்கணும்னு வாழ்த்தி பல்லாண்டு பாடினவராச்சே, அவரை இன்னொருத்தர் கை காட்டி விட்டுடுவானா பகவான்? தானே தான் கைப்பிடித்து அழைத்து வருவானே ஒழிய இன்னொருத்தர்கிட்ட போய் அவர் மூலமா வான்னு கை காட்ட பெருமாளுக்கு மனசு இல்லையா? அதனாலதான் இந்த கருட வாகனத்துல உட்கார வச்சு, இதோ பாருங்க உங்களுக்கு சீட் ரெடியா இருக்கு இந்த வாகனத்துல, கருட வாகனத்தில் ஏறி அமருங்கள், வைகுண்டத்துக்கு அழைத்து செல்கிறேன் நாராம் பெருமாள். பெரியாழ்வார் சொல்கிறார், பறவை ஏறு பரம்புருடா, எனக்காக இப்படி கருடன் என்னும் பறவை மீது ஏறி வந்த பரம்புருஷா பெருமாளே, ஜீவாத்மாவை விட உயர்ந்த புருஷோத்தமனே, நீ என்னை கை கொண்ட பின், நீ அடியார்களோடு கூடி மகிழ்பவனான நீ என்னை, உன்னை தவிர வேறு புகழற்றவனான அடியேனை என்னை கை கொண்ட பின், கை கொள்ளுதல்னா ஏற்று அங்கீகரித்தல், பக்தன் அப்படின்னு பகவான் ரெக்கக்னைஸ் பண்ணுவது, அங்கீகாரம் செய்வது, அக்செப்ட் பண்ணுவதுங்கிறோம். என்னை கை கொண்ட பின், எப்போது நீ என்னை அங்கீகரித்தாயோ, இவன் நம்முடைய பக்தன், இவனுக்கு ஞானம் பக்தி எல்லாம் வளரட்டும்னு எப்போ சொன்னாயோ அந்த நொடியே அடியேனுக்கு பரம பக்தி என்பது வளர்ந்து விட்டது அந்த ஒரு நொடியில. ஏன்னா இந்த பரம பக்திங்கிறது அவ்வளவு எளிதில் வராதான். கொஞ்சம் கொஞ்சமா தினந்தோறும் கோவிலுக்கு போய் பெருமாளுடைய திருநாமங்களை பாடி அவன் திருமேனியை சேவிச்சு கொஞ்சம் கொஞ்சமா பகவானை தியானம் பண்ணி அவனை பற்றிய சரித்திரங்கள் கேட்டு பாசுரங்கள் சேவிச்சு மெல்ல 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 பக்தி வளர்ந்து அது அப்படியே உள்ளத்திலே அன்பு கிளர்ந்தெழக்கூடிய நிலையாகிய பரமபக்தியா இருக்கும். பெரியாழ்வார் சொல்றார், பறவையேறு பரம்புருடா நீ என்னை கை கொண்ட பின். ஆனா எனக்கு இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா இந்த பக்தி வரல, நீ எப்போ உன் கண்களால் கட்டாட்சம் பண்ணாயோ ஒரே நொடியில. ஏன்னா நம் முயற்சியால பக்தி வளர்த்துக்கணும்னா இவ்வளவு கஷ்டப்பட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பா வளர்க்கணும். பகவான் ஒரு அருட்பார்வை திருவேங்கடமுடையான் கட்டாட்சம் பண்றான்னா அந்த ஒரு நொடியில பக்தி வளர்ந்து விடும் அல்லவா? அப்படி ஒரு நொடியில் நீ கை கொண்டவாறே எனக்கு பரம பக்தி என்பது வளர்ந்து மோட்சம் போய் வைகுண்டத்துல எந்த ஆனந்தம் பெறணுமோ இப்போதே அந்த ஆனந்தம் எல்லாம் பெற்று விட்டேனே பகவானே. இதுக்கு மேல இன்னொரு கௌரவம் வேற, கருட வாகனத்தில் வைத்து வைகுண்டம் அழைத்து செல்வதுன்னு இன்னொரு கௌரவம் வேற அடியனுக்கு செய்ய போகிறாயா? இப்பவே நான் எவ்வளவு ஆனந்தமா இருக்கேன் தெரியுமா? நீ என்னை கை கொண்ட பின், நீ எப்போது என்னை ஏற்றுக்கொண்டாயோ அப்பவே எனக்கு எவ்வளவு ஆனந்தம் தெரியுமான்னார் பெரியாழ்வார். என்ன ஆனந்தம்னு கேட்டார் மலையப்பன். அந்த ஆனந்தத்தை தான் அடுத்த 3 அடிகளிலே விளக்குகிறார் பெரியாழ்வார். இப்ப பாசுரத்துல 4 அடியில முதல் அடி, அதுல என்ன தாத்பரியம்னா கருட வாகனத்துல வந்து வைகுண்டம் கூட்டுன்னு போறேங்கிறார் பெருமாள். பெரியாழ்வார் சொல்றார், எனக்கு இவ்வளவு கௌரவம் எல்லாம் கொடுக்கிறேங்கிறியே, ஏற்கனவே நீ என்னை கை கொண்டாய் அல்லவா, உன்னவன் என்று கை கொண்டு அங்கீகரித்தாய் அல்லவா, நீ என்னை கை கொண்ட பின் எந்த நொடி உன்னவன் என்று என்னை கை கொண்டு ஏற்று ரெக்கக்னைஸ் பண்ணினாயோ, எனக்கு நீ பரமபக்தியை கொடுத்தாயோ, அந்த நொடியே என்னாச்சு தெரியுமா? பிறவி என்னும் கடலும் வற்றி ஒன்று, பெரும்பதம் ஆகின்றதால் ரெண்டு, இரவு செய்யும் பாவக்காடு தீக்கொழி வேகின்றதால் மூணு, நாலு, அறிவை என்னும் அமுதவாறு தலை பற்றி வாய்க்கொண்டதே. நாலு பெரிய பாக்கியம் ஏற்கனவே அடியேன் பெற்றுவிட்டேன். இதுக்கு மேல அஞ்சாவதா கருடன் மேல வேற என்ன உட்கார வைக்க போறியா? இதுவரை அடியேன் பெற்ற நான்கு நன்மைகள் என்னென்ன தெரியுமா? முதல் நன்மை பிறவி என்னும் கடலும் வற்றி. இந்த பிறவி பெருங்கடல், சம்சார சாகரம்னு சொல்றோம் இல்லையா, இந்த உலகியல் வாழ்க்கை, பிறந்து பிறந்து இறத்தலாகிய உலகியல் வாழ்க்கை, இந்த பிறவி என்னும் கடலும் வற்றி, இது ஒரு பெரிய கடல் போல் இருக்கிறது. ஆனா நீ எப்போ பரமபக்தியை கொடுத்தாயோ இந்த பிறவி என்னும் பெருங்கடலே வற்றி போனது. அதைத்தானே திருவேங்கடமுடையான் நமக்கு காட்டுகிறான். அவனுடைய திருவடிகளை பற்றுங்கள் என்று வலது திருக்கரத்தால் காட்டுகிறான். அப்படி அந்த திருவடியை பற்றிவிட்டால் பிறவி என்னும் பெருங்கடலே தொடையளவாக வற்றி போகும் என்று இடது திருக்கரத்தை தொடையிலே வைத்துக் கொண்டிருக்கிறான். அப்ப நீ என்ன காட்டுகிறாயோ திருமேனியில், நீ காட்டுவது போல் உண்மையாவே வாழ்க்கையில நடந்துருத்தே. அப்ப நீ வெறும் கை காட்டவில்லை, கையால் காட்டியதை என் வாழ்க்கையில் செய்து விட்டாய். கையால் காட்டியதை, வாழ் என்று கையால் காட்டியதை என் வாழ்க்கையில் செய்தே காட்டிவிட்டாயே. அப்போ பிறவி என்னும் கடலும் வற்றி உன் திருவடிகளையே தியானித்தேன், உன் திருவடிகளே கதின்னு பரம பக்தியிலே மூழ்கினேன். மூழ்கியதன் விளைவு பிறவி என்னும் பெரும் கடல் உண்மையாகவே நீ காட்டக்கூடியபடி தொடையளவாக வற்றி போனது. பிறவி என்னும் கடலும் வற்றி. இது அடியேன் பெற்ற முதல் நன்மை. இரண்டாவது நன்மை பெரும் பதம் ஆகின்றதால். இந்த இடத்துல ஆள் என்பது அசைச்சொல், ஒரு ஆச்சரியமா பெரியாழ்வாருக்கு. ஆகின்றதால் அப்படின்னா ஆவதாலேன்னு அர்த்தம் இல்ல, பெரும் பதம் ஆகின்றது அவ்வளவுதான். கமா போட்டுக்கோங்க, பக்கத்துல ஆள்ங்கிறத தனியா போட்டுக்கணும். இந்த இடத்துல ஆள்ங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா ஆஹா ஆச்சரியம். ஆங்கிலத்துல WOW வாவ்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் ஆள்னு வந்திருக்கு. வாவ் பெரும் பதம் ஆகின்றது, ஆள் வாவ் பெரும் பதம் ஆகின்றது, ஆஹா தமிழ்ல சொல்றோம் இல்லையா. பெரும் பதம் ஆகின்றதுன்னா என்ன அர்த்தம்னா அதுக்கு முன்னாடி எனக்குன்னு போட்டுக்கணும். எனக்கு பெரும் பதம் ஆகின்றது. இந்த இடத்துல பதம் அப்படின்னா பாக்யம் என்று ஆச்சாரியர்கள் அர்த்தம் பண்ணியிருக்கா. பெரும் பதம்னா பெரிய பாக்கியம், ஆகின்றது என்றால் கிடைக்கின்றது, கிடைத்து விட்டதுன்னு அர்த்தம். அப்போ பெரும் பதம் ஆகின்றதுன்னா எனக்கு ஒரு பெரிய பாக்கியம் கிடைத்து விட்டது. அது என்ன பாக்கியம்னா பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் பண்ணார், இவர் முன்னாடி திருப்பல்லாண்டு பாடும்போது உடுத்து களைந்தனின் பீதகவாடை உடுத்து கலத்தது உண்டு தொடுத்த துழாய் மலர் சூடி களைந்தன சூடுமி தொண்டர்களோம்னு சொன்னார் இல்லையா? அதுதான் இவர் கருதக்கூடிய பெரிய பாக்கியமா. இப்ப திருவேங்கடமுடையான் வந்து பெரியாழ்வாருக்கு என்ன பண்ணாராம், தான் உடுத்து களைந்த அந்த பீதகவாடை திருவேங்கடமுடையான் சூடி களைந்த வஸ்திரத்தை பெரியாழ்வாருக்கு கொடுத்துட்டாராம். அடுத்து என்ன பண்ணாராம், கலத்தது உண்டு பெருமாள் அமுது செய்த மீதமுள்ள பிரசாதம் அதை பெரியாழ்வார் அமுது செய்வதற்கு கொடுத்துட்டாராம். அதுக்கப்புறம் தொடுத்த துழாய் மலர் சூடி களைந்தன சூடுமி தொண்டர்களும் திருவேங்கடமுடையான் தன் கழுத்தில் அணிஞ்சின்றிருந்த மாலைய பெரியாழ்வார் கழுத்துல போட்டாராம். அதனால பெரியாழ்வார் சொல்றார், பெரும் பதம் ஆகின்றதால் எனக்கு ஒரு பெரிய பாக்கியம், பெரும் பதம் பெரிய பாக்கியம் ஆகின்றது, கிடைத்து விட்டது. ஆள் வாவ், இது எவ்வளவு பெரிய அனுபவம். அப்ப அடுத்து நீ வைகுண்டத்துல போய் எனக்கு ஆனந்தம் தரப்போற, அதெல்லாம் அப்புறம். அடியனை பொறுத்த வரைக்கும் அந்த ஆனந்தம் இங்கேயே கிடைச்சுடுத்து. திருவேங்கடமுடையான் நம்மளை கூப்பிட்டு நம்ம கழுத்துல ஒரு மாலையை போட்டு என் வஸ்திரத்தை இந்தா வச்சுக்கோன்னு கொடுத்து அவர் பிரசாதத்தையும் கொடுத்தாருன்னா இதெல்லாம் வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பாக்கியம். கிடைக்குமா கிடைக்குமா கிடைக்குமா, கிடைத்து விட்டதே, பெரும் பதம் ஆகின்றதால். அப்போ நீ உடுத்து களைந்த ஆடையை கொடுத்தாய், உன் பிரசாதத்தை கொடுத்தாய், உன்னுடைய மாலையை கொடுத்தாய், இதுவே எனக்கு பெரிய பாக்கியம். இதுக்கு மேல கருட வாகனத்துல உட்கார வச்சு வைகுண்டம் வேற அழைத்து செல்வேன் என்கிறாயே. அப்ப ரெண்டு நன்மை சொன்னாரா? முதல்ல என்னுடைய பிறவி பெருங்கடல் நீ திருமேனியில் காட்டுவது போல் வற்றி போனது. ரெண்டாவதாக உன் பிரசாதமெல்லாம் கிடைத்து பெரும் பதமாகிய பெரிய பாக்கியத்தை அடைந்து விட்டேன். ஆல் ஆச்சரியம். மூணாவது பாக்கியம் என்னன்னா, இரவு செய்யும் பாவக்காடு தீக்கொழி வேகின்றதால் என்னுடைய பாபங்கள் எல்லாம் மொத்தமாக எரிந்து போயின, வெந்து போயினங்கிறார். அந்த பாபம் எப்படிப்பட்டதான், இரவு செய்யும் பாவக்காடுன்னார். இரவு அப்படின்னா இறத்தல், மரணம்னு அர்த்தம். இந்த இடத்துல மரணத்தை குறிக்காது, மரணத்துக்கு நிகரான துன்பம்னு அர்த்தம். அப்ப இரவு செய்யும் அப்படின்னா மரணத்துக்கு நிகரான துன்பத்தை தரக்கூடிய பாவக்காடு. அவ்வளோ பாபங்கள் பண்ணியிருக்கோம், அந்த பாபங்கள்லாம் காட்டில் உள்ள மரங்கள் போல அடர்த்தியா இருக்கான். பாபங்கள்ங்கிறதே பெரிய காடு. ஏன்னா காட்டுக்குள்ள மாட்டின்றவனால வெளியில வர முடியாது. அது போலதான் பாப்பத்துக்குள்ள மாட்டின்றவனாலையும் வெளியில வர்றது ரொம்ப கஷ்டம். காட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் ஒளி தெரியாது. அந்த அடர்த்தியான காட்டுல சூரியன், சந்திரன், நட்சத்திரம் எந்த ஒளியும் தெரியாது. பாப்பத்துக்குள்ள இருக்கிற வரைக்கும் ஞான ஒளி என்பதும் நமக்கு தெரியாம தான் இருக்கும். அப்போ பாபம்ங்கிறது காடு மாதிரி இருக்கு. அந்த காடு போல் இருக்கக்கூடிய அந்த பாபங்கள் எல்லாம் இரவு செய்யும், நம்மளை போட்டு படாத பாடுபடுத்தி இறப்பு, மரணம் என்பது எத்தகைய துன்பம் தருமோ இரவு செய்யும் அந்த மரணத்தை போன்ற துன்பம். அதை கிட்டத்தட்ட ஆத்மநாசம்னே சொல்லிடலாம். ஜீவாத்மாவுக்கு அதுக்காக அழிவுன்னு அர்த்தம் இல்லை. அந்த அழிவு ஏற்பட்டால் எத்தகைய துக்கமோ அந்த துக்கத்தை இந்த பாபம் கொடுத்துடுறதாம். அதனால இரவு செய்யும் பாவக்காடு. இப்படி ஜீவாத்மாவுக்கு மரணத்துக்கு நிகரான துன்பத்தை தரக்கூடிய பாவக்காடு, அடர்த்தியாக மரம் போல் படர்ந்து இருக்கக்கூடிய, காடு போல் அடர்த்தியாக இருக்கக்கூடிய அந்த பாபம் எல்லாம் தீக்கொழி வேகின்றதால் தீப்பற்றி எரிஞ்சு போச்சுன்ட்டார். அது என்ன தீக்கொழி ஈன்னு இருக்கே, அந்த பாசுரத்தை நல்லா சேவிச்சேன்னா தீக்கொழி ஈன்னு இருக்கும். அதுக்கு சொல்லிசை அளபடைன்னு பேரு. அது அந்த பாசுரத்தினுடைய சந்தம் அமைவதற்காக தீக்கொழி ஈ என்று அளபடையாக பெரியாழ்வார் அமைத்திருக்கிறார். அந்த தீக்கொழின்னா தீக்கொண்டுன்னு அர்த்தம், அல்லது தீப்பற்றின்னு அர்த்தம். நெருப்பு பிடிச்சுன்றதுன்னு சொல்றோம் இல்லையா, அதான் தீக்கொண்டு தீப்பற்றின்னு அர்த்தம். வேகின்றதுன்னா எரிகின்றதுன்னு அர்த்தம். தீக்கொழி வேகின்றதால்னா தீப்பற்றி கொண்டு வெந்தே போயிடுத்து எரிஞ்சே போயிடுத்துன்னு அர்த்தம். ஏன்னா திருவேங்கடமுடையானுடைய அனுகிரகம், அங்கேருந்து திருமலையிலேருந்து பெருமாள் கட்டாட்சம் பண்றாருன்னா பாவம் எரிஞ்சு போகாம இருக்குமா? அதனால இரவு செய்யும் பாவக்காடு, என்னை போட்டு படுத்தி கொண்டிருந்த அந்த பாவம்ங்கிற அடர்த்தியான காடெல்லாம் தீக்கொழி வேகின்றதால் தீப்பற்றி எரிந்து போனது போல பாபங்கள்லாம் நாசமாச்சே. இது மூன்றாவது நன்மை. அப்போ முதல் நன்மை பிறவி பெருங்கடல் வற்றி போச்சு. ரெண்டாவது நன்மை உன்னுடைய அனுகிரகம் பிரசாதம் என்னும் பெரிய பாக்கியத்தை பெற்றுவிட்டேன். மூன்றாவது நன்மை காடு போல் அடர்த்தியாக இருக்கும் பாபங்கள் எல்லாம் வெந்தே போயின. இப்போ நாலாவது நன்மை என்னன்னா, அறிவை என்னும் அமுத ஆறு தலை பற்றி வாய்க்கொண்டதே. எனக்கு ஞானம் என்ற ஆறு அமுத ஆறாக பெருகி வந்து என்னை மூழ்கச் செய்கிறது. அந்த ஆனந்த கடலில் மூழ்குகிறேன்கிறாராம். அறிவை என்னும் அமுத ஆறு, அறிவை என்னும் அமுத ஆறுனா ஞானம் என்கிற அமுதம் போல் இனிய ஆறுன்னு அர்த்தம். பொதுவா தமிழ்ல அறிவை என்ற வார்த்தை அறிவு, ஞானத்தை தான் குறிக்கும். ஆனா பெரியவாச்சான் பிள்ளை இந்த இடத்துல விளக்க உரை வழங்கும் போது அறிவை என்ற சொல்லுக்கு வெறும் அறிவு ஞானம்னு அர்த்தம் சொல்லல, பரம பக்தின்னு அர்த்தம் சொன்னார். பக்தி எப்படிப்பா அறிவுன்னு ஆகும்? பக்திங்கிறது உணர்வு, இறைவன் மீது செலுத்தக்கூடிய அன்பு. அறிவு அப்படின்னா ஒரு இன்டலெக்சுவல் ஞானம். ஆனா அறிவைங்கிற வார்த்தைக்கு பரமபக்தின்னு பெரியவாச்சான் பிள்ளை விளக்கம் கொடுக்கிறார். இது பொருத்தமா இல்லையேன்னு மேலோட்டமாக பார்ப்பவருக்கு தோன்றலாம். ஆனா இதற்கான விளக்கம் ஸ்ரீபாஷ்யத்திலேயே ராமானுஜர் சாதிச்சுட்டார். பக்திஷ்ச ஞான விசேஷா. பக்தி என்பதும் ஒரு விதமான அறிவு, ஒரு விதமான ஞானம் தான். ஏன்னா நான் பெருமாளுக்கு தொண்டன், பெருமாள் என்னுடைய தலைவன், என்னுடைய காதலன், என்னுடைய நாயகன்னு பெருமாள் மீது அன்பு செலுத்துறோமே, அறிவு இல்லாம அந்த அன்பை எப்படி செலுத்த முடியும்? அறிவே இல்லாத ஜடப்பொருளால பெருமாளை காதலிக்க முடியுமா? அப்போ பெருமாள் மீது கொள்ளக்கூடிய காதல் என்ற பரம பக்தியும் அதுவும் ஒரு விதமான அறிவு. அதனால ராமானுஜர் சொல்றார், ஏதோ சும்மா எமோஷனலா பக்தி பண்ணா நாம மோட்சம்னு சொல்றோம்னு நினைக்க வேண்டாம். நாமும் ஒத்துக்கிறோம், ஞானத்தால் தான் மோட்சம். அந்த ஞானம்ங்கிறது எப்படிப்பட்ட ஞானம்னா, அது வெறும் வரட்டு ஞானமாக இல்லாமல் அன்பு நிறைந்து பகவான் மீது காதல் பொங்கி வரக்கூடிய ஞானமாக இருக்க வேண்டும் என்று இதை ராமானுஜர் விளக்கி இருக்கிறார். அதனால இந்த இடத்துல அறிவுன்னா அப்கோர்ஸ் ஞானம்தான். அது எப்படிப்பட்ட ஞானம்னா பக்தியாக கனிந்து வந்த ஞானம், ஞானம் கனிந்த நலம் என்று சொல்லும்படி ஞானம் முதிர்ந்து பக்தியாக உருவெடுத்து பகவான் மீது காதல் கிளர்ந்து வரக்கூடிய அந்த ஞானம், அதுதான் அறிவை என்னும் அப்படிப்பட்ட பரமபக்தி என்று சொல்லக்கூடிய ஞானமாகிய அமுத ஆறு.
அமுதம்னாலே ரொம்ப இனிப்பு. அந்த அமுதம் போன்ற ஒரு ஆறாக இப்ப பெரியாழ்வாருக்கு பரமபக்தி என்ற அறிவு பொங்கி வரதான். அந்த பரமபக்தி இப்ப பெரியாழ்வாருக்கு எப்படி பொங்குறதுன்னா அமுத ஆறு, ஆறு போல் பொங்கி வருது. இந்த இடத்துல அழகான விளக்க உரை வியாக்கியானம் பாருங்கள். பொதுவாக ஒரு ஆறுனா மலைக்கு மேலேந்து தானே வரும். ஆமா, இதுவும் மலை மேலேந்து தான் வருது. திருவேங்கடம்ங்கிற மலையிலிருந்து புறப்பட்டு, சரி அந்த ஆற்றுக்கு ஒரு வாட்டர் சோர்ஸ், நீருக்கு ஒரு சோர்ஸ் வேணுமேனா திருவேங்கடமுடையானே கார்மேகமாக இருந்து அருள்மழையை பொழிய. ஏன்னா அந்த மலைக்கு மேல எப்போதும் மேகம் இருந்து மழை கொடுக்கும். திருவேங்கடம்ங்கிற மலைக்கு மேல மேகவண்ணனாக திருவேங்கடமுடையானே நின்னுட்டு அருள் என்ற மழையை சுரக்கிறான். அது திருவேங்கடம்ங்கிற மலையில் இருந்து ஆறாக புறப்பட்டு நேரா பெரியாழ்வாருடைய உள்ளம் நோக்கி வந்து விட்டதாம். அதான் அறிவை என்னும் பரமபக்தி என்கிற அமுத ஆறு, அமுதம் போல் இனிக்கக்கூடிய அந்த ஆறானது திருவேங்கடமுடையான் என்ற காளமேகம் திருவேங்கடம் என்னும் மலையிலே அருள்மழை பொழிய அந்த மலையிலிருந்து புறப்பட்டு பெரியாழ்வாருடைய உள்ளத்தை நோக்கி ஓடிவர அந்த அமுத ஆறு என்ன பண்ணிடுதான், தலை பற்றி வாய்க்கொண்டதே. தலை பற்றி வாய்க்கொண்டதேன்னா என்னன்னா இது ஒரு சமத்காரம். அதாவது ஆங்கிலத்துல சில வார்த்தைகள் இடியம்ஸ்னு சொல்லுவோம். A bolt from the blue அப்படிம்போம், I am on cloud nine அப்படிம்போம். இதெல்லாம் வந்து ஆங்கிலத்துல ஒரு விஷயத்தை சொல்வதற்காக பயன்படுத்தக்கூடிய இடியம்ஸ். அது போல தலை பற்றி வாய்க்கொண்டதுன்னா ஆனந்தத்துல மூழ்கிட்டேன்னு அர்த்தம். அதுக்கு ஏன் தலை பற்றி வாய்க்கொண்டதுன்னு ஏன் சொல்லணும் அப்படின்னா, தலை பற்றினா இது ஆற்று வெள்ளம் போல தானே வந்தது. அறிவை என்னும் அமுத ஆறு திருமலையிலிருந்து புறப்பட்டு திருவேங்கடமுடையானுடைய அருள்மழை வந்து ஞானம் என்னும் ஆறாக, பக்திங்கிற ஆறாக பெரியாழ்வார் உள்ளத்தில் வந்து மோதினதல்லவா. அது என்ன பண்ணித்தான், தலை பற்றி தலையையே மூழ்கடித்து தலைக்கு மேலே வெள்ளம், அப்படி தலை பற்றி வாய் கொண்டதே. வாய் கொண்டதுன்னா வாய்க்குள்ளேயும் நுழைஞ்சுடுத்தான். பொதுவா ஒரு வெள்ளத்துல மூழ்கினோம்னா ஆள் தான் மூழ்குவோம். அதிகமான வெள்ளம்னா அந்த தண்ணீரை அவரே குடிச்சிருவார் இல்லையா? அது போல அமுத வெள்ளமாக வந்து வாய் கொண்டு வாய்க்குள்ளும் சென்று நிறைந்து தலை பற்றி தலையையும் மூழ்கடித்து திக்கு முக்காடி போயிட்டேங்கிறார். அதான் ஆரம்பத்தில் சொன்னேன் அல்லவா, கருட வாகனத்துல பெருமாள் வந்து உட்கார்ந்து மேலே ஏறி உட்காருங்கோ வைகுண்டம் அழிச்சுன்னு போறேன்னு சொன்னா தலை பற்றி வாய்க்கொண்டதே. அந்த அனுகிரகம் என்ற அருள் வெள்ளத்துல தலையே மூழ்கி வாயெல்லாம் அந்த அருள் என்ற அந்த மழை நிறைந்து திக்கு முக்காடி போயிட்டேன், ஆனந்த கடலில் மூழ்கினேன். அதைத்தான் கவிநயத்தோடு தலை பற்றி வாய்க்கொண்டதே என்று பெரியாழ்வார் பாடுகிறார். இதுதான் இரண்டாவது பாசுரத்தின் கருத்து. பறவையேறு பரம்புருடா நீ என்னை கை கொண்ட பின் பிறவி என்னும் கடலும் வற்றி பெரும்பதம் ஆகின்றதால் இரவு செய்யும் பாவக்காடு தீக்கொளி வேகின்றதால் அறிவை என்னும் அமுத ஆறு தலை பற்றி வாய்க்கொண்டதே. அப்ப கருட வாகனத்தில் காட்சி தரும் திருவேங்கடமுடையானே பெருமாளே பரமபுருஷனே, நீ எப்போ அடியனை ஏற்றுக்கொண்டாயோ அப்போதே பரமபக்தி அடியனுக்கு பெருகிவிட்டது. அதன் விளைவு 4. முதல் விஷயம், பிறவி பெருங்கடல் என்பது மொத்தமாகவே எனக்கு வற்றி போனது. அதுபோல பெரும் பதம், பெரிய பாக்கியம், உன்னுடைய பிரசாதம் அது அடியனுக்கு கிடைத்து விட்டது. இரவு செய்யும் பாவக்காடு, அதாவது மரணம், இறப்புக்கு நிகரான துன்பத்தை தரக்கூடிய பாபங்களாகிய அந்த காடெல்லாம் தீப்பற்றி எரிவது போல எரிந்து போனது. தீக்கொளி வேகின்றதால், அங்கேயும் ஒரு ஆள் வேகின்றதுதான், பக்கத்துல ஆள்ங்கிறது வாவ், பாப்பங்கள்ங்கிற காடெல்லாம் ஆஹா எரிஞ்சு போயிடுத்தே, அப்ப அதுவும் போச்சு. 4, அறிவை என்னும் அமுத ஆறு தலைப்பற்றி வாய்க்கொண்டதே. அப்படியே ஒரு அமுத வெள்ளமாக ஞானம் கனிந்து பக்தியாக உருவெடுத்து அந்த பரமபக்தி என்னும் ஆறு அப்படியே என்னை மூழ்கடித்து, தலையை மூழ்கடித்து வாய்க்குள்ளே நிறைந்து அப்படி ஆனந்த கடலில் மூழ்கிவிட்டேன். ஆக இப்படி தான் பெற்ற 4 நன்மைகளையும் பெரியாழ்வார் சொல்லிவிட்டார். இனி பெருமாள் சொன்னாராம், பெரியாழ்வாரே சொன்னதெல்லாம் ரொம்ப சந்தோஷம், வாங்கோ மோட்சம் அழிச்சுன்னு போறேன். நீங்க மட்டும் இல்லை, பெரியாழ்வாரை காப்பது என்றால் அவரோடு சம்பந்தம் கொண்டவர்கள், ஏதோ பெரியாழ்வாருடைய பக்தர்கள்னு சொல்லக்கூடிய நம் போன்றவர்களையும் சேர்த்து தானே அழிச்சுன்னு போகணும். அதனால பெருமாள் சொன்னாராம், நீங்க மட்டும் இல்ல, உங்களோடு தொடர்புடையவாளையும் அழிச்சுன்னு வாங்கோ, எல்லாரையும் வைகுண்டத்துக்கு அழைத்து செல்கிறேன் பெருமாள். அதற்கு பெரியாழ்வார் என்ன பதில் சொன்னார் அடுத்த பாசுரத்தில் காண்போம். இப்ப இந்த பாசுரத்துக்கான ஆங்கில வடிவம், O the supreme person seated on the bird, once you accepted me, the sea of worldly existence got dried up. I received great divine blessing. The sins that tortured me are burning like a forest. Wow, the river of knowledge flows over my head and into my mouth என்று தன் ஆனந்தத்தை வெளிப்படுத்துகிறார் பெரியாழ்வார். இனி பெரியாழ்வாரோடு சார்ந்து இருப்பவர்களையும் வைகுண்டம் கூட்டின்னு போறேங்கிறார் பெருமாள். பெரியாழ்வார் என்ன பதில் சொன்னார் அடுத்த பகுதியில் காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
பரவையேறு பரம்பொருடா நீ என்னை கை கொண்ட பின் பிறவி என்னும் கடலும் வற்றி பெரும் பதம் ஆகின்றதால். பரவையேறு பரம்பொருடா நீ என்னை கை கொண்ட பின் பிறவி என்னும் கடலும் வற்றி பெரும் பதம் ஆகின்றதால். இரவு செய்யும் பாவக்காடு தீக்கொடி வேகின்றதால். அறிவையென்னும் அமுதவாறு தலை பற்றி வாய் கொண்டதே. அறிவையென்னும் அமுதவாறு தலை பற்றி வாய் கொண்டதே.